அப்ப உங்களோட அரசியல் என்ன? இதுல பப்பாசி கலைஞரோட பணத்துல, அவர் கொடுத்த பணத்துல, அதுல வர்ற வட்டியில நீங்க எல்லாத்தையும் தின்னு கொளுத்துட்டு அவரை பத்தி ஒருத்தன் இழிவா பேசுறான். அவன் ஒரு தற்குறி, ஒரு பைத்தியக்காரன், ஒரு குடிகாரன்னு நமக்கு தெரியுது. ஆனா அங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் தெளிவா தானே உட்கார்ந்து இருந்தீங்க. அதே பப்பாசியோட தலைவர் மேடையில இருந்தாருல்ல, ஏன் எந்திரிச்சு கண்டிக்கல? ஏன் பேச விட்டீங்க கடைசி வரைக்கும்? கேட்டா அவர் வந்து பேசிட்டே இருக்கும் போது இடையில குறுக்கிடுவது மேடை நாகரிகம் இல்லையா? எப்படி இருக்கு பாருங்க உங்க மேடை நாகரிகம். ஒருத்தர் திட்டுவானா, ஒருத்தர் அசிங்கப்படுத்துவானா, ஒரு தலைவரை பத்தி ரொம்ப கேவ. இப்போ அவருடைய பெயரால் தான் இந்த ஆட்சி நடக்கிறது தமிழ்நாட்டுல. அவர் கொண்டு வந்த திட்டங்களினுடைய நீட்சி தான் இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பத்தி இழிவுபடுத்தி ஒரு தற்கொலைத்தனமா ஒருத்தன் பேசிட்டு இருப்பானா, அவன் பேச்சுல குறுக்கிடுறது மேடை நாகரிகம் இல்லையா? உங்க நாகரிகத்தை கொண்டு போய் உடப்புல போடுங்கடான்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இது வெறுமனே வந்து ஒரு ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஒரு மோசமான ஒரு ஆளை கண்டிச்சு நம்ம பேசினாலும் கூட இது நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பா நான் திரும்பவும் சொல்றது நம்முடைய தாய்மார்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக தான் நம்ம இதை சொல்ல வேண்டி இருக்கிறது. தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க. இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்களுக்கும் நாம வந்து இதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாவே நம்ம வைக்கிறோம். அவனை கண்டிப்பது, அவனை வந்து அவனுடைய முகத்திரையை கிழிப்பது, இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நாங்க செஞ்சிட்டு இருந்தாலும் நீங்க வீட்டை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. திறந்து திறந்து ஓட்டுறாதீங்க. கண்ட கண்ட நாயெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும். உங்க பிள்ளைகளை வந்து என்ன பண்ணிடும், அதை ஏற்கனவே வந்து வெறி பிடிச்சி அலையுதுன்னு வேற சொல்றாங்க. பார்த்து பத்திரமா பாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.